வாக்குத்தத்தம் செய்தவர் வாக்கு மாறா நேசரவர், உனக்கு வாக்குத்தத்தம் செய்தவர் என்றும் வாக்கு மாறா நேசரவர். உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ கண்ணீர் பெருகாதோ ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. என் மேல் நீர் காட்டிய அன்புக்கு ஈடாய் என்ன நான் செய்திடுவேன்? உயிருள்ள நாள் வரை உம் பணி செய்தே உம் பாதம் சரணடைவேன். உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ கண்ணீர் பெருகாதோ ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் Merciful Missionary Ministries சார்பாக நன்றியை வாழ்த்துல தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்திலே உங்களோடு சேர்ந்து இந்த லைவ் ப்ரோக்ராம் வழியாக தேவனை ஆராதிப்பதற்கு தேவன் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான உன்னதமான ஸ்லாக்கியத்துக்காய் என் தேவனை நான் நன்றியிடமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நேரத்திலே எல்லாம் இழந்த சூழ்நிலையா என்ற தலைப்பிலே உங்களோடு சேர்ந்தே நான் உங்களோடு பேசப் போகிறேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லி கர்த்தருடைய வேத வசனத்திலே நம்ம வாசிக்கிறோம். அவர் நம்மளை கைவிடுகிற தகப்பன் அல்ல. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் தேவனுடைய தரிசனம் நிறைவேறு வரையும் அவர் உங்களை கைவிட மாட்டார். நாம் முடிந்துவிட்டது என்று நினைக்கும் பொழுதுதான் ஆண்டவர் இல்ல மகனே, இல்ல மகளே, இனிதான் ஆரம்பமாக போகிறது என்று சொல்லி அதை ஆரம்பித்து வைக்கிறதான நல்ல தகப்பனா இருக்கிறார். இங்கு எல்லாம் முடிந்தது, இனி நான் வாழ வேண்டாம் என்று செத்து போனால் நலமாயிருக்கும் என்று சொன்ன தூரம் வெகு தூரம் என்று சொல்லி எலியாவை பார்த்து சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, என்னுடைய வாழ்க்கை முடிந்துவிட்டது, என்னால் இனி வாழ முடியாது, நான் செத்தால் நலமாயிருக்கும் என்று வேதனையோடு இருக்கும் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை சோர்ந்து போக வேண்டாம். எலியா சோர்ந்து போனவன் தான். ஆனால் அநேக காரியங்களை ஆண்டவர் செய்தார். எலியாவை கொண்டு என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி என் தேவன் செய்தாரோ அந்த எல்லா காரியத்தையும் எலியாவை கொண்டு அவர் செய்து முடித்தார்.
நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? உங்களை பார்த்து சொல்லுகிறேன், என்னுடைய வாழ்வை முடிந்து விட்டது, என்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்ற சூழ்நிலை தள்ளப்பட்டு இருக்கிறீர்களோ? என்னுடைய வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையும் தலைகீழாக மாறிவிட்டது, இனி என்னால் வாழ்வதற்கு ஒரு வழியும் இல்லையே என்று சொல்லி கவலைப்படுகிறீர்களா? என்ற சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறீர்களா? என்னுடைய வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையும் தலைகீழாக மாறிவிட்டது, இனி என்னால் வாழ்வதற்கு வழியே இல்லை என்று சொல்லி கவலைப்படுகிறீர்களா? கவலைப்படாதீர்கள். நீங்கள் சோதனை வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது, எல்லாம் சூழ்ந்த நிலையில் நிற்கும்போது நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், இனிதான் நான் ஆசீர்வதிக்க போகிறது, இனிதான் தேவன் என்மேல் வைத்த திட்டம் ஆரம்பமாக போகிறது, என்னுடைய அழைப்பு இனிதான் நிறைவேற போகிறது என்று சொல்லி சந்தோஷப்படுங்கள். விசுவாசிக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி அதை பெற்றுக்கொள்ளுங்கள். உன்னை கொண்டு தேவனுடைய திட்டம் பெரியது, உன்னை கொண்டு தேவனுடைய அழைப்பு பெரியது, உன்னை கொண்டு தேவன் அப்படி செய்வார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் ஆமென் சொல்லி அதை பெற்றுக்கொள்ளுங்கள். பாருங்கள், எலியா சொல்லுகிறார், நான் மாத்திரம் மீதியாயிருக்கிறேன் என்று சொல்லி வேதனைப்படுகிறார். நான் செத்தால் நலமாயிருக்கும், நான் மாத்திரம் மீதியா இருக்கிறேன் என்று சொல்லி அவர் வேதனையோடு தன்னுடைய அந்த சூறை செடியின் அடியிலே படுத்து கொண்டிருக்கிறார். அந்த நிலைமையில இருக்கும் பொழுது தேவனுடைய தூதர் அவரை போய் தட்டி எழுப்புகிறார். நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லி அவருக்கு தட்டி எழுப்பி உற்சாகத்தை கொடுப்பதற்கு ஒரு தேவ தூதனை அந்த இல்லை என்று பயந்து போய் இருக்கிறீர்களா? நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையா கவலைப்பட வேண்டாம். எலியா சூறை செடி நடியில் இருந்து தன்னுடைய சாவை எதிர்பார்த்து கொண்டிருந்த எலியாவை கொண்டு அநேக காரியங்களை செய்தார் என்று சொன்னால் ஏன் உங்களை கொண்டு செய்ய மாட்டார்? நிச்சயம் செய்வார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். உன்னை கொண்டு தேவனுடைய திட்டம் நிறைவேறு வரையும் அவர் உன்னை கைவிட மாட்டார். எத்தனை பிரச்சனை வந்தாலும், எத்தனை பாடுகள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும், எத்தனை அவமானங்கள் வந்தாலும் அவர் உங்கள் சூழ்நிலை எல்லாவற்றையும் மாற்றி அவர் உங்களை ஆசீர்வதிக்க நல்ல தகப்பனாய் இருக்கிறார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், ஐயோ என்னை ஆசீர்வதிப்பதற்கு எந்த ஒரு சாத்தியமும் இல்லை, நான் எப்படி ஆசீர்வாதமாக இருக்க முடியும் என்று சொல்லி நீங்கள் வேதனையோடு இருப்பீர்கள் என்று சொன்னால் இந்த நாட்களில் நான் சொல்லுகிறேன், எலியாவை கொண்டு எப்படி சோர்ந்து போயிருந்ததான எலியாவை கொண்டு தேவன் அநேக காரியங்களை செய்தாரோ அதே போல உங்களை கொண்டு தேவன் வைத்ததான் திட்டம் நிறைவேறு வரையும் அவர் உங்களை கைவிடுகிற அவர் உங்களை தகப்பன் அல்ல. இது பாருங்க, நம்மளை போல பாடுள்ள ஒரு மனிதன் தான் எலியா. ஆனாலும் பாடுகள் நல்ல என்ன பண்ணுகிறார்? சோர்ந்து போகிறார். ஐயோ இனி எனக்கு வேண்டாம், எல்லாரும் மரித்து விட்டாங்க, நான் மாத்திரம் மீதியாக இருந்து என்ன சாதிக்க போகிறேன் என்று சொல்லி சோர்ந்து போய் இருக்கும்பொழுது தேவதூதர்களை அனுப்பி தட்டி எழுப்புகிற நல்ல தகப்பனா இருக்கிறார். நீங்களும் கூட இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறதான எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, அப்படி சோர்ந்து போய் இருப்பீர்கள் என்று சொன்னால், அப்படி வேதனையோடு இருப்பீர்கள் என்று சொன்னால், ஐயோ என்னுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு காரியம் நடக்க இருக்கிறது, இது எப்படி சாத்தியமாகும் என்று சொல்லி நீங்கள் வேதனையோடு இருப்பீர்கள் என்று சொன்னால், உங்களை பார்த்து சொல்லுகிறேன், கவலைப்படாதீர்கள். என் தேவன் கைவிடுகிற தகப்பன் அல்ல. உங்கள் பாடுகள் நடுவாகவும், உங்களுடைய பிரச்சனைகள் நடுவாகவும், உங்கள் நிந்தனைகள் நடுவாகவும், அந்த பலவீனம் வந்து உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் பண்ணுகிற நல்ல தகப்பனாய் இருக்கிறார். எத்தனை பேர் நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள்? எத்தனை பேர் இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள்? உண்மையாகவே என் தேவன் உங்களோடு இருந்து சொன்னதை செய்யும் அளவும் கைவிடாதபடிக்கு அவருடைய செட்டைகள் நிழலிலே உங்களை வைத்து மறைத்து பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு என்னென்ன வாக்குத்தத்த வசனங்களை நாம் ஏசப்பா தந்திருக்கிறாங்களோ அந்த எல்லா வாக்குத்தத்த வசனங்களும் நிறைவேறு வரையும் என் தேவன் கைவிடவே மாட்டார். அவர் உங்க மேல் வைத்ததான் திட்டம் நிறைவேறு வரையும் அவர் கைவிட மாட்டார். பாடுகளையாக நம்மளை விட்டுட்டு ஓடி போகிற தகப்பன் அல்ல. அது வழியாகவும் எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்திலே தன்னுடைய பிள்ளைகளை சுமந்து கொண்டு போனாரோ அதே போல உங்களையும் சுமந்து கொண்டு அந்த பாடுகள் வழியாக, அந்த பிரச்சனைகள் வழியாக அவர் உங்களோடு கூட நடந்து வருகிற நல்ல தகப்பனாய் இருக்கிறார். கவலைப்படாதீர்கள். தேவன் உங்க மேல் வைத்ததான் திட்டம் நிறைவேறு வரையும் அவர் உங்க கூட இருப்பார். உங்களுக்கு வருகிறதான பிரச்சனைகளை எல்லாவற்றையும் பார்த்து நீங்கள் அதை மறந்து தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் ஆராதிப்பீர்கள் என்று சொன்னால், அதை மறந்து தேவனை துதிப்பீர்கள் என்று சொன்னால், கண்டிப்பாக என் தேவன் உங்களை அப்படியே ஆசீர்வதிப்பார். தாயின் வயிற்றிலிருந்து உருவாகுவதற்கு முன்பதாகவே, நரம்புகள் எலும்புகள் எல்லாம் உண்டாவதற்கு முன்பதாகவே என்னுடைய கண்கள் உன்னை கண்டது என்று சொல்லி வேதவசனத்திலே வாசிக்கிறோம். பாருங்க, எங்களுடைய ஊழியத்தின் பாதையிலும் கூட எத்தனை பிரச்சனைகள், எத்தனை அவமானங்கள், எத்தனை பாடுகள் தெரியுமா? அதன் வழியாக நாங்கள் கடந்து வந்தோம். ஒரு அநேக நேரங்களில் சாப்பிடுவதற்கு கூட மனமில்லாமல் எத்தனை நாட்கள் தேவ சமூகத்தில் இருந்து அழுத நாட்கள் உண்டு. எங்களை நேசித்தவர்கள் எல்லாரும் எங்களுக்கு எதிராக மாறினார்கள், எல்லாரும் தூசித்தார்கள், நீ நாசமா போயிருவாய் என்று சொல்லி சபித்தார்கள், நீ எல்லாம் எதுக்கு உயிரோட இருக்கிறாய் என்று சொல்லி எல்லாம் சபித்தார்கள். எத்தனை பேரோ எங்களுடைய ஊழியத்தின் பாதையில எழும்பி எங்களுடைய ஊழியத்தை எப்படியாக நொறுக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் திட்டம் போட்டார்கள். அந்த அவமானங்கள் வழியாகும், அந்த பாடுகள் வழியாகும் தேவன் எங்க மேல் வைத்ததான் திட்டம் கண்டிப்பாக நிறைவேறும், அவர் அப்படியே செய்வார் என்று சொல்லி அதற்காக நாங்கள் காத்திருந்தோம். தேவன் அப்படியே எங்களை நிறைவேற்றினார். எங்களுடைய பாடுகள் வழியாக, எங்களுடைய பிரச்சனைகள் வழியாகத்தான் எங்களை உருவாக்கினார். அதற்காகத்தான் நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்கள் எல்லாம் சூழ்நிலையும் இழந்திருக்கலாம். ஒருவேளை உங்களை நீங்கள் அநேகர் நம்பி இருக்கலாம், அவர்கள் எல்லாரும் உங்களை விட்டு ஏமாத்திட்டு போயிருக்கலாம். கடைசி வரை நான் கூட இருப்பேன் வாக்கு கொடுத்தவர்கள் எல்லாரும் கூட உங்களை மறந்து போயிருக்கலாம். ஆனால் இவர்கள் போனாலும், இந்த உலகமே உங்களுக்கு எதிராக திரும்பினாலும், என் தேவன் உங்களை விட்டு மாறி போகிற தகப்பன் அல்ல. அவர் சொன்ன வாக்குத்தத்த வார்த்தை அப்படியே அவர் நிறைவேற்றுவார். ஏனென்று சொன்னால், நான் பொய் சொல்வதற்கு ஒரு மனிதன் அல்ல என்று சொல்லியிருக்கிறார். அப்ப அவர் பொய் சொல்ல மாட்டார். உலக மனிதர்கள் பொய் சொல்லுவார்கள், அவர்கள் பாதியிலே விட்டுட்டு போயிருவாங்க. ஆனா என் அப்பா அப்படி விட்டுட்டு போகிற தகப்பன் அல்ல.
எல்லா சூழ்நிலையிலும் உங்க கூட இருக்கிறவர். மனிதர்கள் முகத்தை பார்த்து நேசிப்பார்கள், ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல, நம்மளுடைய உள்ளத்தை பார்த்து நேசிக்கிற நல்ல தகப்பனாக இருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போய் இருப்பீர்கள் என்று சொன்னால் நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் மறந்து தேவனுடைய சமூகத்திலே ஏசப்பா நீர் எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நீர் என்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லி எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீங்க, அதை நிறைவேற்றுங்க என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் கேட்பீர்கள் என்று சொன்னால் அவர் அப்படியே நிறைவேற்றுவார். உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய ஊழியத்தின் பாதையிலே, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வெற்றியை நீங்கள் காண்பீர்கள். கண்டிப்பாக எந்த இடத்துல நீங்கள் வெட்கப்பட்டு போனீர்களோ அந்த இடத்துல என் தேவன் உங்களுடைய தலைகளை உயர்த்துவார், நிச்சயமாகவே உயர்த்துவார். நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளையில அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லா சூழ்நிலையும் இழந்து விட்டது, எல்லா பிரதிபலனும் என்னை மாறி போய்விட்டது. இனி என்னுடைய வாழ்க்கையிலே சாத்தியமில்லை, நான் எப்படி வாழ முடியும்? ஐயோ, நான் மரித்தால் நலமாயிருக்குமே, அல்லது நான் தற்கொலை பண்ணி செத்தால் நலமாயிருக்குமே என்று சொல்லி வேதனையோடு இருக்கிறதான உடைய பிள்ளைகளை பார்த்து கொடுக்கிறேன். இனி என்னால் வாழ முடியாது, எந்த ஒரு சாத்தியமும் இல்லை, எப்படி என்னால் இனி வாழ முடியும் என்று சொல்லி வேதனையோடு இருப்பார்கள் என்று சொன்னால், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லி நீங்க வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. அந்த வாக்குத்தத்த வசனங்கள் எல்லாம் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆம் என்றும் ஆமேன் என்றும் பலிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா தடைகளையும் மாற்றி போடுங்க. பிள்ளைகளை ஆசீர்வதித்து நீர் உயர்த்தும்படியாக ஜெபிக்கிறேன். எப்படி எலியாவோடு இருந்து தேவன் நீர் உடைய பிள்ளைகளுக்கு கொடுத்ததான் திட்டத்தை நிறைவேற்றினீரோ அதே போல உடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டதான் திட்டங்கள் இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினால் நிறைவேறும்படியாக ஜெபிக்கிறேன். தாழ்த்துகிறேன் இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன்.